Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூசணிக்காய் பக்கோடா பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா பூசணிக்காவை இந்த மாதிரி திருவி எடுத்துக்கோங்க. வெங்காயம் எடுத்துக்கோங்க, கருவேப்பிலை எடுத்துக்கோங்க, கடலை மாவு, ரவை, இதில் கொஞ்சமாக இஞ்சி, உப்பு, வத்தப்பொடி, காயப்பொடி, அப்புறம் எண்ணெய். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. கடலை மாவு சேர்த்துக்கோங்க, ரவை சேர்த்துக்கோங்க, பூசணிக்காய் சேர்த்துக்கோங்க, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, வத்தப்பொடி, காயப்பொடி, இஞ்சி, உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பிணைஞ்சிக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கலை.
பூசணிக்காய் காய்க்கு தண்ணி சேர்க்க வேண்டி இருக்காது, ஏன்னா அது ஒரு தண்ணி காய் தான். அதில் இருக்க தண்ணியிலே பிணைஞ்சிடலாம்.
இதை கொஞ்சமாக எடுத்து எண்ணெய் சூடாயிடுச்சு.
பக்கோடாவுக்கு நம்ம பால் மாதிரி ஊட்டிலாம் போட வேண்டாம். சும்மா கையில் இருக்கிறத நீங்கள் இந்த மாதிரி உதறினாலே கொத்தி குட்டியாக விழுந்துடும். இந்த மாதிரி உதறி உதறி போடுங்க. எண்ணெய் கையில் படாமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் தூரமாக வச்சே போடுங்க. இருக்கிற எல்லா மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தெளித்து தெளித்து போடுங்க. மாவு எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. கொஞ்சம் நல்லா கலர் மாறட்டும். கலர் மாறுற வரைக்கும் நல்லா வேகட்டும். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பிக்கோங்க. நல்லா வேகட்டும். பாதி கலர் மாறி இருக்குது, மீதி கலர் மாறலை. எல்லாமே ஃபுல்லாக கலர் நல்லா மாறணும். மாறுற வரைக்கும் கிண்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கிண்டி விட்டு எல்லாம் நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க.
நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எண்ணெயை வடிகட்டிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. பக்கோடாவை தட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ இந்த வெங்காயத்தை நம்ம பொரித்து எடுக்க போகிறோம். வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் நம்ம அதே எண்ணெயில் பொரித்து எடுக்க போகிறோம். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துக்கோங்க.
வெங்காயத்தை இந்த மாதிரி நீட்டாக ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண வெங்காயத்தை உள்ளே போடப்போ நல்லா உதுத்தி போடுங்க. அப்போ தான் வெங்காயம் தனித்தனியாக பிரியும். நல்லா தனித்தனியாக பிரிஞ்சு நல்லா வேகும். நல்லா உதுத்து போடுங்க. போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கலர் மாறணும். அது வரைக்கும் வெங்காயம் அடுப்புலேயே இருக்கட்டும்.
நல்லா வேகட்டும். வெங்காயம் கலர் மாறிடுச்சு. இப்போ நீங்கள் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம்.
எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு அதே பக்கோடா பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. வெங்காயத்தை நம்ம பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பக்கோடா எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பூசணிக்காய் பக்கோடா ரெடி. Thank you. பூசணி.